அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, நமது வாழ்வியல் விடுதலை களத்தின் மூன்றாவது நாள் புரட்சி களத்தில் எழுச்சியோடு அமர்ந்திருக்கிற என் ரத்த நாள நரம்புகளோடு உணர்வுகளோடு ஒன்றிணைந்திருக்கிற ஒப்பந்த தொழிலாளர் தோழர்களே, இந்த புரட்சி களத்தின் மூன்றாவது நாளின் காலை வணக்கத்தை முதற்கண் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி இருங்க,
சரி. இல்ல, இது நம்ம வந்து இந்த இஷ்யூ நடந்ததுக்கப்புறம் கலெக்டர் மேமும் ஸ்ட்ரெயிட்டாக செக்ரட்டரி கிட்ட பேசியிருக்காங்க. கவர்மெண்ட்ல பேசி நம்ம பாலிசி டெசிஷன் கண்டிப்பா எடுப்பாங்க. அதுல இஷ்யூஸ் இல்லை. மேஜரா வந்து உங்களுக்கு வேஜஸ் வந்து கரெக்டா வரலங்கிற மாதிரி ஒரு இது நீங்க சொல்லிருக்கீங்க அப்படின்னு.
இல்லைங்க.
அதோட அப்படி இருந்ததுன்னா அது நம்ம வந்து உடனே சார்ட் அவுட் பண்ணிடலாம்.
இல்லைங்க.
கமிட்டி மாதிரி போட்டு வேஜஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து we will ensure that it is given properly.
வாழ்வாதாரத்தை
அது நம்ம கலெக்டர் மேம் வந்து செக்ரட்டரிக்கிட்டே பேசிட்டாங்க, ராதாகிருஷ்ணன் சார்கிட்டே பேசிட்டாங்க. அவங்க வந்துட்டு இது பாலிசி டெசிஷன், உங்களுக்கே தெரியும் கவர்மெண்டோட பாலிசி டெசிஷன். அவங்க கண்டிப்பா பேசி they will come to an conclusion. அது நாங்க வந்து will see that இங்கேருந்து ரெக்கமெண்ட், நாங்களும் இங்கேருந்து ரெக்கமெண்டேஷன் அனுப்பிச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியாது இல்ல நாங்க
இதே மாதிரி தாங்க மேடம்.
இல்லைங்க.
2022ல ஒரு போராட்டம் வெளியில் நடத்தினோம் மேடம், அக்டோபர் மாதம்.
ஓகே
அப்போ சப் கலெக்டர் தான் ஒரு பீஸ் கமிட்டி போட்டாங்க மேடம். பீஸ் கமிட்டி போட்டு ஜாயின்ட் டைரக்டருக்கு அனுப்புகிறேன்னு சொன்னாங்க மேடம். 3 வருஷம் ஆகி இன்னும் அதுக்கும் எந்த தீர்வுமே வரலைங்க மேடம்.
ஓகே, அது என்ன
இதே தான் தேர்தல் வாக்குறுதியே தாங்க மேடம்.
ஓகே சரி ஓகே.
அதே கேட்டு தாங்க மேடம் 2022 அக்டோபரில் நாங்கள் போராட்டம் போட்டு 2 நாள் போராட்டம் வெளியில் நடத்தணும் மேடம்.
ம் ம்
அப்போ சப் கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு பீஸ் கமிட்டி போட்டு உத்தரவு கேட்டு சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு ஒன்று வாங்கி ஜாயின்ட் டைரக்டருக்கு அனுப்பணும் மேடம். அதுவும் அனுப்பணும். 3 வருஷம் ஆகி இப்போ எதுவும் அதுக்கான எந்த தகவலும் எதுவுமே இல்லைங்க மேடம். நாங்கள் கான்ட்ராக்ட் லேபராக இங்கே இருக்கிறோமா இல்லையா, எங்களோட இது என்ன ஏது எதுவுமே இல்லைங்க மேடம்.
இல்ல அது நம்ம உங்களோட
எங்களுக்கு அதோட அது அந்த வாழ்வாதாரமாவது எங்களுக்கு எதுவும் வேணும் இல்லைங்க மேடம். நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து எதுவுமே இல்லாமல் தான் இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு குறைந்த சம்பளத்தில் இத்தனை ஆண்டுகள் நாங்கள் பணிபுரிந்து இப்போ வரைக்கும் அதே நிலைமையில தான் இருக்கோம் மேடம். நாளைக்கு எங்களோட பிள்ளை குட்டியெல்லாம் உங்களை மாதிரி நிலைமைக்கு வரணும்னு நாங்கள் என்ன பண்ணுறோம்?
இல்ல உங்களோட கோரிக்கை புரியுது, நீங்க சொல்றது புரியுது. நம்ம இது வந்துட்டு இங்க டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்து டிசிஷன் பண்ற இஷ்யூ இல்லை. இது வந்து ஸ்டேட்டோட பாலிசி டெசிஷன்.
இல்லைங்க மேடம், அதுதாங்க மேடம்.
உங்களுக்கும் தெரியும்.
அப்போ அரசு கவனத்துக்கு நீங்கள் கொண்டுட்டு போங்க மேடம்.
கண்டிப்பா இல்ல இல்ல கண்டிப்பா நேத்திக்கே வந்து மேம் என் முன்னாடி தான் பேசினாங்க.
நாங்கள்
செக்ரட்டரி வரைக்கும் இந்த இஷ்யூஸ் போயிருக்கு. அவங்க கண்டிப்பா பேசி they will tell ஒரு டெசிஷன் சொல்லிடுவாங்க.
சரி.
இல்லைங்க இல்லைங்க மேம்.
இல்ல தான் கூட இருந்தேன் மேடம் பேசும்போது.
இல்லைங்க மேம்.
ஆனால் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து பேச்சு நடத்துவதற்கு கூட தமிழக அரசு முன்வராதது கண்டிக்கத்தக்கது என அவர் கூறியுள்ளார். போராடும் தொழிலாளர்களின் கோரிக்கை மிகவும் நியாயமானது. அவர்கள் அனைவரும் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் பல்வேறு நிறுவனங்களின் மூலமாக 10 முதல் 13 ஆண்டுகளாக ஒப்பந்த பணியாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். பணிக்காலம் முழுவதும் அவர்களுக்கு மிக குறைந்த ஊதியம் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. அதை தவிர அவர்களின் சமூக பாதுகாப்புக்கான எந்த உரிமையும் வழங்கப்படவில்லை. இத்தகைய சூழலில் வாழ்வாதார பாதுகாப்பை உறுதி செய்து கொள்வதற்காக பணி நிலைப்பு கோரி அவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். பணி நிலைப்பு என்பது அவர்களின் சட்டப்பூர்வ உரிமை. அதை தமிழக அரசும் மின்வாரிய நிர்வாகமும் மறுப்பது பெரும் சமூக அநீதியாகும். 10 ஆண்டுகள் பணி செய்த ஒப்பந்த பணியாளர்களுக்கு பணி நிலைப்பு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் பல வழக்குகளில் தீர்ப்பளித்திருக்கின்றன. அது மட்டுமின்றி ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக 10 ஆண்டுகளுக்கு மேல் உழைத்த தொழிலாளர்களுக்கு பணி நிலைப்பு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்ய வேண்டியது அந்த நிறுவனத்தின் கடமை. தனியார் நிறுவனங்கள் அத்தகைய கடமையை நிறைவேற்ற தவறினால் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழக அரசே இத்தகைய உழைப்பு சுரண்டலில் ஈடுபடுவது சிறிதும் நியாயமற்றது. 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் 153ஆம் வாக்குறுதியாக அறநிலையத்துறை, காகித ஆலைகள், கூட்டுறவு நூற்பாலைகள், குடிநீர் வடிகால் வாரியம், எய்ட்ஸ் கட்டுப்பாடு வாரியம், உள்ளாட்சி அமைப்புகள், மேல்நிலை குடிநீர் தொட்டி பராமரிப்பு பணியாளர்கள், மின்சார வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட அரசு துறை மற்றும் அரசு கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்களில் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்து வரும் அனைத்து ஒப்பந்த மற்றும் தற்காலிக பணியாளர்களையும் பணி நிரந்தரம் செய்வது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இதுவரை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாததன் மூலம் உழைக்கும் தொழிலாளர்களுக்கு திமுக அரசு பெரும் துரோகம் செய்துவிட்டது. மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் இவர்களுக்கு முன் ஒப்பந்த பணியாளர்களாக பணியாற்றி வந்தவர்கள் தங்களுக்கு பணி நிலைப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கடந்த 1998ஆம் ஆண்டில் போராட்டம் நடத்தினார்கள். அவர்களுக்கு ஆதரவாக பாட்டாளி மக்கள் கட்சி களமிறங்கி போராடியது. போராட்டங்கள் தீவிரமடைந்த நிலையில் பாமக மற்றும் தொழிலாளர்கள் அமைப்புடன் பேச்சு நடத்திய கலைஞர் தலைமையிலான திமுக அரசு ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் பணி நிலைப்பு செய்தது. அன்று தந்தை கலைஞர் காட்டிய மனித நேயத்தையும் தொழிலாளர்கள் மீதான அக்கறையையும் இன்று தனையன் மு.க. ஸ்டாலின் காட்ட மறுப்பது ஏன் என்பதுதான் பாமக எழுப்ப விரும்பும் வினா.
திமுக தொழிலாளர்களின் உழைப்பில் வளர்ந்த கட்சி. அப்படிப்பட்ட கட்சி தொழிலாளர்களின் நலன்களை காற்றில் பறக்கவிட்டு அவர்களின் உழைப்பை சுரண்டுவதற்கு துணை போவது எந்த வகையில் நியாயம்? குறைந்தது 10 ஆண்டுகள் பணி செய்தால் பணி நிலைப்பு செய்யப்படுவார்கள் என உழைக்கும் தொழிலாளர்களுக்கு வாக்குறுதி அளித்துவிட்டு அதை செயல்படுத்தாமல் தொழிலாளர்களை ஏமாற்றுவதுதான் திராவிட மாடலா? மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றி வரும் ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் தமிழக அரசு பணி நிலைப்பு செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் கால் நூற்றாண்டுகளுக்கு முன் போராடி வெற்றி பெற்றதைப் போலவே இப்போதும் மேட்டூர் அனல் மின் நிலைய தொழிலாளர்களுக்காக களமிறங்கி போராடுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தயங்காது என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
தலைவர்கிட்ட சொல்லி ஒரு அறிக்கை மாதிரி விட்டா இன்னும் எங்களுக்கு நல்லா இருக்குங்கய்யா. பரிந்துரை பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா நிரந்தர பொதுச் செயலாளர் சொல்லி தளபதிட்டு இந்த கோரிக்கையை கொண்டு போக சொல்றேன்.
நன்றிங்க. சரிங்க.
நன்றி நன்றி பாருங்க.
சரி, அரசு கவனத்துக்கு. சரி, ஓகே, நன்றிங்க. சரி, ஓகே, சரிங்க.
மா கேக்குதா நான் பேசுறது? தமிழக வெற்றி கழகம் சார்பாக உங்களுடைய போராட்டத்துக்கு முழு ஆதரவை தெரிவிக்க எங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் ஆணைப்படியும் எங்கள் நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களின் ஆலோசனை படி வந்திருக்கோம். உங்களுடைய போராட்டத்திற்கு, அறவழி போராட்டத்துக்கு எந்த வழியிலும் தமிழக வெற்றி கழகம் தளபதியும் பொதுச் செயலாளரும் உறுதுணையாக இருப்போம். நாங்க இங்க 5 மாவட்ட 5 இங்க சேலம் மாவட்டத்தில் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், மேற்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம், வடக்கு மாவட்டம், மத்திய மாவட்டத்தை சேர்ந்த
ம். நம்ம எந்த இடங்கிறத சரி காட்டணுங்க இல்லையா? அப்படியே போயிடலாம்.
யாராச்சும் தாதா.
சீட்டு ஃபுல்லாயிருச்சு.
ஏன் இல்லை?
குவியங்கள் ஒன்று குவியங்கள் ஒன்று குவியங்கள்.
ஏன் சமத்த?
அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, நமது வாழ்வியல் விடுதலை களத்தின் மூன்றாவது நாள் புரட்சி களத்தில் எழுச்சியோடு அமர்ந்திருக்கிற என் ரத்த நாள நரம்புகளோடு உணர்வுகளோடு ஒன்றிணைந்திருக்கிற ஒப்பந்த தொழிலாளர் தோழர்களே, இந்த புரட்சி களத்தின் மூன்றாவது நாளின் காலை வணக்கத்தை முதற்கண் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி இருங்க, சாப்பிடுங்க.
வணக்கம் மக்களே. மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் ஸ்டேஜ் 1 and 2வில் கடந்த 3 நாட்களாக ஒப்பந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். திரு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் 153 கோரிக்கையின்படி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம். அதனை நிறைவேற்றி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வரை உள்ளிருப்பு போராட்டம் தொடரும் என்பதை ஒப்பந்த தொழிலாளர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எடு எடு எடு, ஒன்றும் தப்பு இல்லை.
அமைதியா இருப்பா.
வணக்கம் மக்களே. மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் ஸ்டேஜ் 1 அண்ட் 2வில் கடந்த 3 நாட்களாக ஒப்பந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். திரு ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் 153 கோரிக்கையின்படி தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளோம். அதனை நிறைவேற்றி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வரை உள்ளிருப்பு போராட்டம் தொடரும் என்பதை ஒப்பந்த தொழிலாளர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.